Sindhu Bhairavi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சிந்துவுக்கு எதிரா பஞ்சாயத்து கூட்டி இருக்கிறாங்க. ஏன்னா டாக்டர் சிவாவுக்கு சிந்து தான் வந்து பாத்தீங்கன்னா போனை திருடி அவளுக்கு அவளே மெசேஜ் பண்ணிக்கிட்டா, அதை நான் ஆதாரத்தோட நிரூபிக்க போறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பஞ்சாயத்தை கூட்டி இருக்கிறாங்க. இந்த விஷயம் இப்ப சிந்துவுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? நேரா சிவாவை கூப்பிட்டு சும்மா பக்கம் பக்கமா வசனம் சென்டிமெண்டா பேசி அப்படியே அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம சிந்து. நம்ம சிவா இதுக்கப்புறம் என்ன செய்வாரு? ஐயோ இவ இப்படி அழுகுறாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்துவுக்கு ஆதரவா நம்ம சிவா பேச போறாரு. இப்ப பஞ்சாயத்தும் கூட்டிடுறாங்க. ஸோ பஞ்சாயத்துல வந்து எல்லாருமே வந்திருக்கிறாங்க. இந்த சினேகா வந்து பாத்தீங்கன்னா அந்த சித்துவை கார்ல இருந்து இறக்குறாங்க. ஸோ இவங்க தானே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு சாட்சி. ஸோ அவங்களே வந்து இந்த மாதிரி நான் தான் போனை திருடி கொடுத்தேன் அப்படின்னு இங்க சிந்துவுக்கு எதிராக சாட்சி சொல்ல போறாங்க. ஆனா அதுக்கு முன்கூட்டியே நம்ம சிவா இருந்துகிட்டு இல்ல இல்ல நான் தான் மெசேஜ் அனுப்புனேன் அப்படின்னு பொய்ய ஒத்துக்க போறாரு. இதுதான் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்க.